வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். அதாவது கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, வருவாங்க, ப்ராப்பர்ட்டியை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த அன்றைக்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கடுத்தால எந்த விதமான ஸ்டெப்ஸும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதான் நான் ஏலத்துக்கு ஒரு 15 நாள் இருக்கேன் சார், 20 நாள் இருக்கு இல்லையா, நான் ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன் சார், இல்லை சார் பிறகு பார்க்கலாம் அப்படிம்பாங்க. முதல்ல நீங்கள் ஏல விதிகளை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் கஸ்டமர்ஸ்க்கு அட்வைஸ் பண்ண முடியும். அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். பொதுவாக வந்து ஏலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து 30 நாள் டைம் கொடுப்பாங்க. அது ரெண்டாவது ட்ரிப்பு போகும்போது 15 நாள் இல்லை 20 நாள் டைம் கொடுப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து என்ன பண்ணால் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு EMDன்னு சொல்லுவாங்க, earnest money deposit அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க என்ன ப்ரைஸு கோட் பண்ணியிருக்காங்களோ அதுலேருந்து 10% இருக்கும். உதாரணத்துக்கு 50 லட்ச ரூபா அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ ப்ரைஸ் அப்படின்னா அதில் 10% 5 லட்சம் EMD அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவாங்க, earnest money deposit, அதாவது முன்வைப்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 10% நீங்கள் வந்து என்ன செய்யணும், வங்கிக்கு அனுப்பணும். யார் எடுக்கிறாங்களோ அவங்களுடைய வங்கி கணக்கில் இருந்து எங்களுக்கு பேங்க், எந்த பேங்க் ஏலம் விடுதோ அந்த பேங்குக்கு அனுப்பணும்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போ அதுக்கு அந்த பேங்க் வந்து என்ன செய்யணும்னா, ஏலம் நடத்துறதுக்குன்னு ஒரு வெப்சைட்டில் அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட்டில் மினிமம் ஒரு 3 நாளைக்கு முன்னால் இல்லை 4 நாளைக்கு முன்னாலேயாவது நம்ம என்ன பண்ணணும்னா KYCலாம் அப்டேட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும் ஏல தேதி அன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. அப்போது இந்த ஏல விதியை தெரிஞ்சுங்க. அந்த 10% கெட்டணும் இல்லையா, அந்த 10% நீங்கள் கெட்டினா தான் உங்களுக்கு டாக்குமெண்ட்டே உங்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த சொத்தோட டாக்குமெண்ட்டு ஜெராக்ஸ் காப்பீஸ் உங்கள் கையில் தருவாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ அந்த வாங்குறாரு இல்லையா, அவர் வந்து என்ன செய்யணும், லோன் வாங்குறாரு அப்படின்னா அந்த எந்த பேங்க் லோன் கொடுக்கோ அந்த பேங்க்கில் அதனுடைய ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்து அந்த லாயர் லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும். அந்த லாயர் ஓகே சொன்னால் தான் அந்த பேங்க்கில் இவருக்கு லோன் கிடைக்கும். அதுக்கு அடுத்த இந்த லாயர் ஒப்பீனியன் வாங்குறதுக்கு குறைஞ்சது ஒரு 4 நாள் ஒரு வாரமும் ஆகும். ஏன்னா அந்த லாயருக்கு இதுக்கு முன்னால் நிறைய இதே மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்திருக்கும். ஸோ அவருக்கும் வெரிஃபை பண்ணுறதுக்கு டைம் நம்ம கொடுத்தே ஆகணும். புரியுதுங்களா? நமக்கு முன்னால் ஒரு 40 ஒரு 20 பேர் கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு தானே அவர் வருவார். ஒன்று ஒன்றா தானே பார்த்துட்டு வருவார். முதல்ல நம்ம கொண்டு போய் கொடுத்த உடனே நமக்கு பார்த்துருவாரா? ஸோ சரிங்க, இல்லைங்க நான் வந்து பேங்க் லோனில் போகல, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. சரிங்க நான் கேஷில் போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, கேஷில் போனாலுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் லாயர்கிட்ட கேட்குறீங்க. அப்போ அந்த லாயர் என்ன பண்ணுவார்னா லீகல் ஒப்பீனியன் பார்ப்பார். பார்த்துட்டு சார் இதெல்லாம் கொஞ்சம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, பேங்க்கில் இருக்கான்னு போய் கேட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இதெல்லாம் அனுபவத்தில் சொல்கிறது. அப்போ சொல்கிறாருன்னா நீங்கள் பேங்க்கில் போய் அது இருக்கா இது இருக்கான்னு கேட்குறீங்க. பேங்க்லேயும் என்ன செய்கிறாங்க, தேடி எடுத்து உங்களுக்கு ஒரு ஜெராக்ஸ் காப்பீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு டைம் வேணுங்களா, அதாவது லீகல் ஒப்பீனியன் வாங்குறதுக்குன்னு ஒரு டைம் வேணும். ஸோ அதனால தான் முதல்ல நீங்கள் 10% கட்டினா தான் உங்களுக்கு லீகல் ஒப்பீனியனுக்கே கொடுப்பாங்க. சரி, அடுத்த ஒரு டவுட் வரும். சரி சார், இந்த லாயர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு, ரைட்டு. அப்போ இந்த 10% எனக்கு திருப்பி கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கலாம். இல்லை சார், நான் வந்து முதல்ல வந்து இந்த பையர் வந்து முதல்ல வாங்கலான்னு இன்ட்ரெஸ்ட் காமிச்சாரு, இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அவருக்கு பணம் கிடைக்கல, இல்லை வேண்டான்னு சொல்கிறாரு. சரி, இல்லை ஏலத்தில் வந்து அவர் கலந்துக்கிட்டாரு, ஆனால் அவரால் ஜெயிக்க முடியல, இன்னொருத்தர் யாரோ வாங்கிட்டாரு, அப்போ இந்த 10% என்ன ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா தெளிவாக சொல்லுங்க, இந்த 10% ஆட்டோமேட்டிக்காக பேங்க் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிடும். யார் அனுப்புனாலும் அவர் அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிட்டு சிங்கிள் பைசா பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அந்த 10% வந்து ஒரு சேஃப்டிக்காக தான் அவங்க வச்சுருக்காங்க. எதுக்காக EMD வாங்குறாங்க அப்படிங்கிறத அது வேறு வீடியோவில் பார்ப்போம், புரியுதுங்களா? சரி, இதை வந்து இவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, கஸ்டமர்கிட்ட சொல்லுங்க, 7 தேதி முடிஞ்ச அப்புறம் தான் ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து திருப்பி வரும். 7 தேதிக்கு முன்னால் கேட்டிங்கன்னா அவங்க திருப்பி தர மாட்டாங்க. முடிஞ்சுதா? ஸோ 10% எதுக்காக நம்ம வந்து அவர் முதல்லயே ப்ராப்பர்ட்டியை பார்த்த உடனே மூவ் பண்ணணும் அடுத்த ஸ்டேஜுக்குங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த விதியும் தெரிஞ்சுக்கிங்க. அவர் 10% கட்டுறாரு. ஸோ அவர் வின் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, அப்போ அந்த 15% வந்து 24 ஹவர்ஸில் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ அவர் என்ன செய்யணும்னா கேஷு ரெடியாக வச்சுருக்கணும். அந்த 15% அவர் என்ன செய்யணும், அந்த வங்கிக்கு அனுப்பிடணும். இவர் வின் பண்ணிட்டாருன்னா. ஸோ டோட்டலாக எவ்வளோ கட்டணும், 25% அவர் கட்டிடுவார். புரியுதுங்களா? இந்த 25% கட்டினோன்னா 75%க்கு நமக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அவர் பையருக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால், கேஷ் இருந்தால் நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம லோனுக்கு வாங்கிறதுக்கு நம்ம அலைய வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ கேஷாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ 25% கட்டிடுவார். மீதி இருக்கிற 75% கட்டணும் இல்லையா, அதுக்கு 15 நாள் டைம் கொடுப்பாங்க. சப்போஸ் நமக்கு இப்போ அவர் பேங்க் லோனில் போகிறாருன்னா 15 நாளில் கிடைக்காது. அந்த மாதிரி டைமிங்கில் என்ன செய்யணும்னா, நம்ம முதல்ல ஏலம் விடுற பேங்க்கில் போய், சார் இந்த மாதிரி எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி டைம் கொடுப்பீங்களா, ஏன்னா அவர் பேங்க் லோனில் தான் போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஏலம் எடுத்த பிறகு அவங்கக்கிட்ட என்ன செய்யணும், ரிட்டனாக ஒரு இது மெயில் வாங்கிக்கிடணும். இந்த மாதிரி நாங்கள் இன்னும் உங்களுக்கு ஒரு 30 நாள் டைம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. பொதுவாக வந்து வங்கியில் வந்து மேனேஜர்ஸ்க்கு வந்து ஒரு 90 நாள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர் இருக்குது. ஆனால் முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு 20 நாள் 30 நாள் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. முதல்ல எடுத்தோடனே 50 நாள் 60 நாள் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ரொம்ப அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. சரி, இவ்வளவும் நடந்து போச்சு. ஐயா அவர் 25% கட்டிட்டார், 75% அவரால் கட்ட முடியல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னால் அந்த 25% வங்கி திருப்பி தராது சார். அதை புரிஞ்சுங்க, இந்த ரிஸ்க் இதில் இருக்குது. அதே மாதிரி அவர் 10% கட்டுறாரு, ஏலத்தில் வின் பண்ணிட்டாரு, 24 ஹவர்ஸில் இன்னொரு 15% கட்டணும். அப்போ அவர் கட்டலை அப்படின்னா அந்த 10% பேங்க்கு திருப்பி தராது. ஸோ இந்த ரிஸ்க்கு இதில் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதனால தான் கஸ்டமர் வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்துட்டு போயிட்டாரு அப்படின்னா, அதான் 20 நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏல விதிகளை சொல்லுங்கள். சார் உங்களுக்கு லீகல் பார்க்குறதுக்கு ஒரு வாரம் ஆகிடும். அது உங்கள் சொந்த லாயராக இருந்தாலுமே அவருக்கு இதே மாதிரி ஒரு 10 அவருக்கு வேறு வேறு கேசஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு இம்மீடியட்டாக அவர் அவசரத்தில் பார்த்து கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் சார். அதனால் என்றைக்குமே காலத்தை தாழ்த்தாதீங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஒன்று EMDயை போடுங்க, இதை வாங்குங்க, டென்ஷன் ஆகாமல் நம்ம என்ன செய்யலாம், லாயர்கிட்ட கொடுக்கலாம், ஒப்பீனியன் வாங்கலாம், நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதனால நீங்கள் கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, பதில் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஏல விதிகளை புரிய வைங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.